Hi friends, welcome to Devgokul YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதத்தில் எங்கள் மாடி தோட்டம் எப்படி இருக்கணும், ஆடிப்பட்டத்துக்கு நாங்கள் போட்ட விதையெல்லாம் எப்படி முளைச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பார்க்க போகிறது வெந்தயக்கீரை. ரெண்டு பேக்கில் போட்டிருக்கோம், நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இந்த செடி பேர் கலர் காக்கட்டான். இது பார்த்தீங்கன்னா செடி பழச்செடி, நிறைய பூ விட்டுருக்கு. இப்போ தான் நிறைய பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த காய் அவ்வளோக்கா ருசியாக இருக்காதுங்க, புளிப்பு இனிப்பு ரெண்டும் கலந்து தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா எங்கள் முருங்கை மரம் முதன் முறையாக ரெண்டு காய் வந்திருக்கு. நிறைய பூ விட்டுருந்ததுங்க, பூ பூரா காற்றுக்கு உதிர்ந்துருச்சு. இங்கே கத்திரிக்காய் செடி நல்லா வளர்ந்துட்டுருக்கு. பக்கத்துலேயே செடி அவரை போட்டிருக்கோம், அதுவும் நல்லா முளைச்சிட்டு வந்திருக்கு. இந்த க்ரோ பேக்லேயும் கத்திரிக்காய் செடி வச்சுருக்கோம். பக்கத்துலேயே ஒரு பழைய கத்திரிக்காய் செடி இருக்குது, அதுவும் வளர்ந்துட்டுருக்கு. இந்த க்ரோ பேக்கில் சேனைக்கிழங்கு இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரையும் வளர்ந்துருக்கு. இந்த மிளகா செடி பூரா நாற்றுக்காக நான் விட்டுருக்கோம். இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா மா இஞ்சி நல்லா வளர்ந்துட்டுருக்கு. பக்கத்துலேயே செடி அவரை வச்சுருக்கோம், அதுவும் நல்லா முளைச்சி வந்திருக்குங்க. ட்ரம்மில் கொடி அவரை வச்சுருக்கோம். அதுலேயே ரெண்டு பீக்கங்காய் விதையும் போட்டு வச்சுருக்கோம். இந்த க்ரோ பேக்கில் முள்ளங்கி நாற்று விட்டுருக்கோம், அதுவும் நல்லா முளைச்சிருக்கு. இந்த ட்ரம்லேயும் ரெண்டு கொடி அவரை வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி ஒரே ஒரு காய் தான் வந்திருக்கு, அது பழுத்தும் போச்சு. பக்கத்துலேயே ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது, அதில் இப்போ தான் நிறைய பிஞ்சு விடுது. இது பார்த்தீங்கன்னா கலர் காக்கட்டான். இது கோவை கொடி வளர்ந்துட்டுருக்கு. இது எல்லாமே அக்ரி எக்ஸ்போவில் நாங்கள் வாங்கின நாற்றுக்கள். இந்த ரெண்டு தொட்டிலையும் கொடி பீன்ஸ் போட்டிருக்கோம், அதுவும் நல்லா முளைச்சி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அகலமான க்ரோ பேக்கில் ரெண்டு பீக்கங்காய் விதை போட்டிருக்கோம். எங்கள் அத்திப்பழ செடி இப்போ தான் நிறைய காய் விட ஆரம்பிச்சிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ட்ராகன் ஃப்ரூட் இன்றைக்கி பூ விரிய போதுங்கன்னு நினைக்கிறேன். இது தக்காளி நாற்றுங்க. இது தானாக வளர்ந்த பாகக்காய் செடிங்க.
கவாத்து பண்ணி விட்ருக்கோம். அதில் ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் வந்திருக்கு பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி நாற்று இப்போ தான் நல்லா முளைச்சி வந்துட்டுருக்கு. இந்த ரெண்டு தொட்டிலையும் தக்காளி செடி தான் விட்டுருக்கோம். பக்கத்துலேயே ஒரு கத்திரிக்காய் நாற்று வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ரோஸ் செடியை பதியம் போட்டு வச்சுருக்கோங்க. ஒரு வாதம் மட்டும் சாய்ச்சி மண்ணை போட்டு மூடி ஒரு கல் ஒன்று மேலே வச்சுருக்கோம். அதுவும் நல்லா இப்போ தழைஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்கள்.